வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனோடு நாம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழாக குர்ஆன் ஓதுவது எந்த அளவிற்கு முக்கியமானது, சிறப்பு வாய்ந்தது என்பதை பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் குர்ஆன் ஓதுறது மட்டும்தான் என்ன செய்யணும் பார்த்துட்டு வரோம். அதுக்கப்புறம் குர்ஆனுக்குரியவர்களுடைய சிறப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் தனித்தனியாக ஏராளமாக என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் சொல்லி காட்டுது. குர்ஆன் அப்படிங்கிற இந்த வேதம், நாம் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேதம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். குர்ஆனுடைய வசனங்கள் எதுவுமே நம்முடைய உள்ளத்தில் இல்லை, மரணமாக இல்லை அப்படின்னா அதை விட நஷ்டத்திற்குரியவர்களாக நாம் இருக்கவே முடியாது. பெரும்பாலான மக்கள் அல் குர்ஆனோடு தொடர்பே இல்லாதவர்களாக, அல் குர்ஆனை தெரியாதவர்களாகவே என்ன செய்கிறாங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉம் மினல் குர்ஆன், எவருடைய உள்ளத்தில் குர்ஆனிலிருந்து எதுவுமே இல்லையோ, குர்ஆனிலிருந்து எதுவுமே எந்த ஒன்றுமே இல்லை என்று சொன்னால் கல் பைத்தில் ஹர்ப், அது பாழடைந்த வீட்டை போன்றது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்முடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றது அப்படிங்கிறாங்க. எதுக்காக? யாருடைய உள்ளத்துல கொஞ்சமேனும் குர்ஆன் இல்லை அப்படின்னா, குர்ஆனுடைய வசனங்கள், குர்ஆனுடைய செய்திகள், அல் குர்ஆனுடைய ஆயத்துகள் நம்முடைய உள்ளத்திலே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லை. நிறைய பேர் அப்படி இருக்கிறோம். குர்ஆனை கேட்டல் வழியாக சில அத்தியாயங்களை கடமைக்கு மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கோமே தவிர மற்றபடி எதுவுமே நம்முடைய உள்ளத்தில் இருக்காது. அந்த நிலையில நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரு பாழடைஞ்ச வீட்டுக்கு உதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி ஒரு நிலை என்ன செஞ்சிடக்கூடாது, நம்மள்ட்ட வந்துடக்கூடாது. அதனால குர்ஆனை ஓதணும், குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆனை மரணமிடணும். குர்ஆனுடைய வசனங்கள் வந்து மரணமிட வேண்டிய ஒன்று. ஏன்னா நம்முடைய தொழுகைக்கும் இன்ன பிற காரியங்களுக்கும் குர்ஆனுடைய வசனம் என்பது மிக மிக அவசியமானது. எதுவுமே தெரியாம நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மை விட நஷ்டத்திற்குரியவர்கள் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதோடு சேர்த்து இதே நல்ல ஒருவர் குர்ஆன் ஓதுறார், உலகத்தில் இருக்கும்போது குர்ஆனை ஓதக்கூடியவராக இருக்கிறார், டெய்லி ஓதுறாரு, குர்ஆனுக்குரிய ஒழுங்குடன் ஓதுறார். அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளோ பெரிய சிறப்பு தரான் தெரியுமா? குர்ஆனை அன்றாடம் ஓதுறாரு, அதற்குரிய முறையோடு ஓதுறார். குர்ஆனை வந்து முறையா ஓதணும். வரத்தில் குர்ஆனை தர்த்தீலா அப்படிங்கிறான். குர்ஆனை ஏனோ தானோன்னு ஓத முடியாது, அதற்குரிய முறையோடு என்ன செய்யுங்க, ஓதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்ல. அப்படி ஒருவர் ஓதிக்கொண்டு இருக்கின்றார் அப்படின்னா ஓதாதவர், உள்ளத்துல இல்லாதவரை பொறுத்த வரைக்கும், அவரை பொறுத்த வரைக்கும் அது பாலடைஞ்ச வீட்டை போன்றுட்டாங்க. ஆனா ஒழுங்கா ஓதக்கூடிய ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடிய சிறப்பு பாருங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமை நாள்ல யார் குர்ஆனுடையவர்களாக இருக்கிறாங்களோ, யுகாலு லி சாஹிபில் குர்ஆன், குர்ஆன் உடையவரிடத்துல சொல்லப்படும். குர்ஆன் உடையவங்கன்னா யாரு? யாருங்க? ஆ?
ஹாஃபிஸ்
வேற
ஹாஃபிஸு ஹாஃபிஸ் ஆலிம் ஆலிம்.
நம்ம இல்லையா?
மூமினான மக்கள் அனைவரும்.
நம்ம குர்ஆன் உடையவங்க தானே. குர்ஆன் ஓத தெரியாம இருக்கிறோம், அவ்வளவுதான். குர்ஆனோட தொடர்பு இல்லாம இருக்கிறோம். சாஹிபுல் குர்ஆன் அப்படின்னா குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும், நம்மளும் மாறணும், அப்படிதானே? யாரோ ஒருத்தர் எங்கோ இருக்கிறாரு, அவருக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை, நம்ம பள்ளியாசல தொழ வைப்பார்ல, அங்கே வருவார்ல அப்படின்ற மாதிரி தான் நம்ம என்ன செய்யறோம், வச்சிருக்கிறோம். டக்குன்னு நம்மள்ட்ட யோசனையே வர மாட்டோம், நம்ம தான் அப்படின்னு கூட என்ன செய்ய மாட்டேங்கிறோம், சொல்ல மாட்டேங்கிறோம். அப்படியா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். பாருங்க எவ்வளவு அழகா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யுகாலு லி சாஹிபில் குர்ஆன், குர்ஆனுடையவரிடத்துல சொல்லப்படும், இக்ரா வர்த்தகி, சொர்க்கத்துடைய வாசல்ல கீழே நிப்பாட்டி, சொர்க்கத்துக்கு எத்தனை படித்தரம் உண்டு? நூறு படித்தரம் இருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, நூறு படித்தரம் இருக்குது. அவ சொர்க்கத்திற்கு முன்னால் நிப்பாட்டி சொல்லப்படும், இக்ரா வர்த்தகி, ஓதிக்கிட்டே ஏறி போங்க. சொர்க்கத்துல ஓதிக்கிட்டே ஏறி போங்க. எப்படி ஓதணும்? வரத்திலி கமா குந்த வரத்தில் கமா குந்த துரத்தில் ஃபித் துன்யா, உலகத்துல இருக்கும் எப்படி ஒழுங்கா ஓதுனீங்களோ அதே போல் நீங்க ஓதிட்டு ஏறிக்கிட்டே போங்க, அப்படி ஏறிக்கிட்டே போங்க, போயிட்டே இருங்க. ஃபைன்ன மன்சிலத்தக்க இந்த ஆஹிரி ஆயத்தின் தக்ரா, உங்க இடம் சொர்க்கத்துல உங்க இடம் எது தெரியுமா? நீங்க அப்படியே ஓதிக்கிட்டே போய் கடைசியா நிப்பாட்டுவீங்களோ ஒரு வசனத்தோட, கடைசியா இது அளவுக்கு தான் தெரியும் நிப்பாட்டுவீங்கல்ல, நிப்பாட்டும் போது எந்த இடத்துல நிப்பாட்டுறீங்களோ அதான் சொர்க்கத்துல உங்க இடம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். அவர் கீழே இருந்து ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஓதிக்கிட்டே போறார், ஓதிக்கிட்டே போறாரு போறாரு, ஓதிக்கிட்டே போகும்போது ஒரு இடத்துல இவ்வளவுதான் தெரியும் நிப்பாட்டும் போது அவர் எங்க நிப்பாட்டுறாரோ அதுதான் சொர்க்கத்துல அவருக்கான இடம் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லுவான் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். சொர்க்கத்துல எந்த படித்தரத்துல வேண்டுமானாலும் இருக்கலாம். குர்ஆனுடையவர் முதல் படித்தரத்திற்கும் செல்லலாம். முதல் படித்தரம்ங்கிறது யாருடையது? நபிமார்களோடு, சித்தீக்கின்களோடு, ஷஹீதுகளோடு இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் என்ன செய்வாரு? குர்ஆனுடையவர் பெறுவார். குர்ஆன் இல்லை, ஒரு மூணு சூறா தான் தெரியும்னா நம்ம நிலைமையை யோசிச்சு பாருங்க. அல்லம் சூறாவும் சூரத்துன்னா, சூரத்துல் ஃபலக்கு, சூரத்துல் இக்லாஸ், இதாங்க அஞ்சு வக்துக்கு இதுதான். நாளைக்கு ஏறுன்னா இங்கே ஏறி நிற்போம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப குர்ஆன் உடையவர்களாக இருந்தால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தர்றான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், யோசிச்சு பார்க்கணும். ஒரு உயர்ந்த படித்தரத்தை குர்ஆன் மூலமாக அடையப்படணும் அப்படின்னா அந்த குர்ஆனை நம்ம ஓதணுமா இல்லையா? அந்த குர்ஆனை நல்லபடியா கத்துக்கணுமா இல்லையா? குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக இருக்கணுமா இல்லையா? இருந்தால் இந்த உயர்ந்த அந்தஸ்தை பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.